தேர்தல் தலை வீடியோவில் ஒரு ஆந்திரா ரகம் கிட்டத்தட்ட வந்து முந்நூறு காய்க்கு மேலே முந்நூற்றி ஐம்பது காய் வரும் பிடிக்கும் இளநிக்கும் பெஸ்ட்டு காய்க்கும் பெஸ்ட் என்ன இல்லை ஒரு சின்ன ட்ராப் ஆகுன்னா காய் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும் பட் நோய் இதில் பெரிய பிரச்சனைனா பெருசாக நோய் எஃபெக்ட் ஆகாது சீக்கிரம் வளர்ந்துடும் நம்ம நாட்டு கணக்கெலாம் இதோட ரேட் கம்மி தான் எழுபது ரூபாய் எண்பது ரூபாய்க்கு கிடைக்கலாம் அவங்களுக்கு பட் இது வந்து கலை விலை கூடுதலாம் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கு அது முதன்மையான வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை நாடு தான் பண்ணிட்டு இருக்கோம் தென்னை நாட்டுகள் நம்ம வந்து நிறைய தென்னை சார்ந்து பயணிச்சிருக்கோம் பல்வேறு மாநிலங்களில் போயிருக்கோம் ஒரு நான்கு ஸ்டேட் போயிருக்கோம் தன்னை சார்ந்து திருச்சூரில் ஒரு கடற்கரை ஓரம் இருக்கிற ஒரு பகுதியில் வந்து ஒரு நாற்றுகளை கொண்டு வந்தோம் இது வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூடிசி தான் வெஸ்ட் கோஸ்ட் ஸ்டால் தான் சொல்லுவாங்க காயை பாருங்க எவ்வளவு பெருசு பாருங்க காய் வீரியகரகம் வரப்ப வீரகத்தை சிறப்பான ரகம் இது நம்ம தேர்றப்ப நம்ம நிறைய விவசாயம் நம்மளோட பகிர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் கிரீனுங்க இளந்துக்கு ஒரு சிறந்த ரகம் காயும் வச்சுக்கலாம் டன்னேஜ் கணக்கில் ஒரு டன் பன்னெண்டாயிரம் ரூபாய் போகுது அதாவது வந்து ஒரு காய் இருபத்தஞ்சு ரூபா போகுது அந்தளவு பாருங்க நல்ல ஐ வருமானம் தரக்கூடியது இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டையின்ட்டு நட்டை டி இன்ட்டு டீன்னு சொல்லுவாங்க அதாவது ஒரு குட்டையும் ஒரு நட்டையும் சேர்ந்து கலப்பினமாக உருவாக்கப்பட்ட ஹைப்ரிட் ஆக்சுவலி நல்லா காய்க்கும் சின்ன ரொம்ப ஹைட்டு போகாமல் காய்க்கும் பசுமை விவசாய நிறுவனம் கோபி கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன் நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போனால் தன்னை சார்ந்த ஒரு காணொலிங்க நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பசுமை விவசாய சேனலில் நிறையா தன்னை சார்ந்த காணொலி இயற்கை விவசாயம் சார்ந்த காணொலியை பார்த்துருக்கோம் இப்போ நம்ம யூடியூப் நர்சரி என்ற நேமில் நம்ம ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம் எக்ஸாட்டிக் நர்சரி அதாவது வகை பழமரங்களை ஆரம்பிச்சிருக்கோம் அது முதன்மையான வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை நார் தான் பண்ணிட்டுருக்கோம் தென்னை நாட்டுக்கு நம்ம வந்து நிறைய தென்னை சார்ந்து பயணிச்சிருக்கோம் பல்வேறு மாநிலங்கள் போயிருக்கோம் ஒரு நாலு ஸ்டேட் போயிருக்கோம் தென்னை சார்ந்து ஆலோசனை நிறையா விவசாயம் ஆலோசனை பெற்று நிறைய நிறையா பயணிச்சிருக்கோம் ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் தென்னை சார்ந்து கொஞ்சம் இருக்கிற அனுபவத்தை வச்சு நம்ம தென்னை விவசாயோடு பயணிச்சிட்ருக்கோம் இப்போ நாம் முக்கியமாக எந்த நாட்டில் கொண்டு போய் விற்பனை பண்ணால் இருக்கும்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ண ஒரு நாடுகளை கொண்டு வந்திருக்கோம் அதில் ஒரு தோட்டத்துக்கு நம்ம போயிருந்தோம் திருச்சூரில் ஒரு கடற்கரை ஓரம் இருக்க ஒரு பகுதியில் வந்து ஒரு நாட்டுகளை கொண்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா டபிள்யூடிசி தான் வெஸ்ட் கோஸ்ட் ஸ்டால் தான் சொல்லுவாங்க காய பாருங்க எவ்வளவு பெருசாக பாருங்க காய் நல்லா திரட்சியான காய்ங்க நாட்டு ரங்கம் தான் ஆனால் ஹைபிரிட் ஈக்குவலாக காய்க்குது மனசாட்சி இல்லாம நாற்பது வண்டி ஐம்பது அடி ஹைட்டு போனாலும் கொலை கொலையே காய்க்குது பார்த்தோம் ரொம்ப நம்ம அந்த மாதிரி இல்லையா என்னன்னா நிறைய நம்ம தமிழகத்தில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயம் நம்ம தொடர்பு இருக்கும் அத்தனை பேரோட வீடியோ தோட்டத்தை பார்ப்போம் தோட்டத்தை மூலியமாக வீடியோ பார்ப்போம் வீடியோ மூலயமா தோட்டத்தை பார்ப்போம் நேரில் போயிருக்கும் அங்கனால அந்த காய்ப்பு கேரளால எந்த வித மெயின்ல நம்ம காய்க்குனான்னு கேட்குறப்ப இது மண்ணோட காரணம் பெருசாக இருந்தாலும் இந்த மரமே அப்படி தான் கிட்ட கட்டது ஒரு நாலு ஏக்கர் ஒரு முந்நூற்றி இருபது மரத்துக்கிட்ட இருந்துச்சு அத்தனை மரம் இவனான காய்கள் ஸோ அதை அவங்க நர்சரி வச்சுருக்காங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா முத்தனை காய் கீழே விடும் அதை பதியம் போடுவாங்க அதை விற்பனை கொண்டிருக்கோம் அந்த தான் எல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் ஒன்று வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம் இதை வந்து நம்ம தான் அப்படி க காய வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவான்னு விற்பனை பண்ணிட்டுருக்கோம் நம்ம நாட்டுக்கானங்களும் இதோட ரேட் கம்மி தான் இருபது ரூபாய் இரண்டு ரூபாய்க்கு கிடைக்கலாம் அவங்களுக்கு பட் இது வந்து க விலை கூடுதல்னா ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கு சிறப்பான இருக்கும் அங்கேயும் கொஞ்சம் விலை கூடுதலாக கொடுத்தா வாங்கிருக்கோம் நூறு ரூபா நிற்பனை பண்றோம் உங்களுக்கு பாக்கெட் நூற்றி ஐம்பது ரூபா நாட்டு கன்றுகள் கிட்டத்தட்ட ஹைபிரிட்டுக்கு எந்த விதையிலும் குறைச்சலா விலையக்கூடிய கன்றுகள் ஸோ வேணா நம்ம தொடர் நம்ம வாங்கிக்கலாம் ஒரு பெஸ்ட் வெரைட்டி பாக்க போறோம் நம்ம அடுத்த ஒரு பெஸ்ட் வெரைட்டி பார்க்க போறீங்க வீதியை இறக்கணுறப்ப வீடியோ சிறப்பான எதுவும் நம்ம தேடுறப்ப இல்லை நம்ம நிறைய விவசாயிகள் நம்ம பகிர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் க்ரீன்ங்க இன்றைக்கு ஒரு சிறந்த ரகம் காயும் வச்சுக்கலாம் நம்மகிட்ட மலேசியன் க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலேருந்து இது வந்து மீடியம் சைஸு இது வந்து அதுக்கு அடுத்த மீடியம் சைஸ் டுவெண்ட்டி ஒன் சைஸ் கவர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து அடி பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்கும் இதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் கவர்னு ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓர் சப்ளை பண்ண தயாராக இருக்கும் மலேசியன் கிரீனோட சிறப்பு என்னன்னா உங்களுக்கு இரண்டரை மூன்று ஆண்டுகளில் காய்ப்பு கொள்ள ஆரம்பிச்சிடும் ஒரு காயோட இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை கிலோ வெயிட் வரும் எழுநூற்றம்பது எம்எல்ந்து இரநூறு எம்எல் வந்து உங்களுக்கு இளநீர் கிடைக்கும் நல்லா இனிப்பான இளநீர் கிடைக்கும் இன்னைக்கு தேதிக்கு வந்து இளநீர்லாம் ரொம்ப டிமாண்ட் நம்ம பார்த்திங்கன்னா இளநீர் வந்து இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க அதாவது வந்து உதிரி காயை எடுத்து டன்னேஜ் கணக்கில் ஒரு டன் ரூபா போகுது அதாவது வந்து ஒரு காயோட இருபத்தஞ்சு ரூபா போகுது அந்தளவுக்கு பாருங்கள் நல்ல ஐ வருமானம் தரக்கூடியது பட் நம்ம சிறப்பாக பராமரிப்பு நம்ம நிறைய வெளியோடு சொல்லியிருப்போம் நம்ம நீங்கள் வீடு இறங்கம் போகிறப்ப நிறையா பராமரிச்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லா காய் கொத்து கொத்தா காய்க்கும் இது மலேசியன் க்ரீனுங்க இது பாருங்க மலேசியன் ஆரஞ்சு ஸோ இது வந்து ரொம்ப சாஃப்டான லீஃப் தான் மலேசியன் ஆரஞ்சு ரகம் இதெல்லாம் மீடியம் சைஸ் பிளான்ட் இதுவும் நல்லா கொத்து கொத்தா காய்க்கும் எந்த விதத்துலையும் குறைச்சதில் விளைச்சல் ஆனால் மலேசியன் க்ரீனை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈல்டு குறைவாக இருக்கும் பட் ஆனால் காய் இது அதை விட கூடுதலாக நான் விலைக்கு போவோம் நீங்கள் அடுத்தது பார்க்குறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சி ஓடின்னு சொல்லுவோங்க சௌகாட் ஆரஞ்சு சொல்லுவாங்க சௌகாட் ஆரஞ்சு கிராஃப்ட் அதுதான் சிஓடி ஒரு பெஸ்ட் தாங்க இது நம்மட்டு அங்கே கிட்ட நூற்று அங்கே அடிக்க வச்சுக்கோங்க அதை போய் பார்க்கலாம் நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் ஏன்னா இது எல்லா மண்ணுக்கும் ஒத்துக்காது கொஞ்சம் நல்ல வளமான மண்ணில் தான் வரும் அது மாதிரி நல்லா வந்து வடிகால் இருக்கும் இதெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்படும் நல்ல வடிகால இருக்கவங்க அதை வச்சுக்கலாம் இதெல்லாம் என்னென்ன கிட்டத்தட்ட விவசாயிக்கு முப்ப வரைக்கும் இன்றைக்கி நம்ம காசு கொடுப்பாங்க நல்ல கலராக இருக்கும் காய் ரொம்ப மினிப்பாக இருக்கும் சின்ன காய் மாதிரி தான் இருக்கும் காய் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும் அதான் ஸ்பெஷலு சவுக்காட் ஆரஞ்சு கிராஃப்ட் இது நம்மளோட ஸ்டாக் நிறையா இருக்கு இந்த நேரத்தை பாருங்க சன்னைங்கன்னு சொல்லுவாங்க இது தேர்தல் வீடியோவில் ஒரு ஆந்திர ரகம் கிட்டத்தட்ட வந்து முந்நூறு காய்க்கு மேலே முந்நூற்றி ஐம்பது காய் வரும் பிடிக்கும் இளநிக்கும் பெஸ்ட்டு காய்க்கும் பெஸ்ட்டு என்ன இல்லை ஒரு சின்ன ட்ராப் ஆகினா காய் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும் பட் நோய் இதில் பெரிய பிரச்சனைனா பெருசாக நோய் எஃபெக்ட் ஆகாது சீக்கிரம் வளர்ந்துடும் நிறைய காய் காய்க்கும் உங்களுக்கு அப்படின்னா அது வந்து ஒரு ஓகே வந்து உங்களுக்கு சி மார்க்கெட் பி மார்க்கெட் சொல்லுவாங்க சென்னை கோயம்புத்தூர் மாதிரி மார்க்கெட்டை விட அடுத்த இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ஏன்னால் வந்து கொஞ்சம் காய்ச்சிதான் வந்து அங்கே ரேட்டு கர்ச்சஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப பெரிய ரேட்டு விருப்பமாக அதை ஹோலாரம் பாருங்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொத்த மார்க்கெட்டை உங்களுக்கு மூணு கடையில் பிரிப்பாங்க ஏ மார்க்கெட் பி மார்க்கெட் இப்போ கோயம்புத்தூர் சென்னை மாதிரி மார்க்கெட்டை விட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கிற டவுன் நகரத்தில் வந்து நீங்கள் சென்னை இளைஞர் விற்கினா அந்த சென்னைக்கு பெஸ்ட் ஏன்னா கொஞ்சம் காய்ச்சல் தான் இருக்கும் ரேட் கொஞ்சம் குறைச்சி நம்ம பண்ண பண்ணப்படலாம் ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி நோய் தாக்காது முக்கியமாக அதுக்கான ஒரு முக்கியமான வெரைட்டி சன்னங்கி ராகம் இருக்குது இது இல்லாமல் நம்மக்கிட்ட சிஓடின்னு சொல்லுவாங்க அதுவும் இருக்குது பெருசில் அப்புறம் வந்து கங்கா போண்டம் இருக்குது கங்கா போண்டம் ஸ்டாக் காலி நியூ ஸ்டாக் வந்துட்டு இருக்குது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீல்டிங் வெரைட்டி பச்சை காய் நல்ல குண்டு குண்டாக காய்க்கும் அதுவும் நம்மகிட்ட இருக்குது இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வாங்க அடுத்த ரகத்தை பார்க்கலாம் இந்த ரகத்தை ஓகே இந்த ரகத்தை பாருங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டை இன்ட்டு நட்டை டி இன்ட்டு டீன்னு சொல்லுவாங்க அதாவது ஒரு குட்டையும் ஒரு நட்டையை சேர்ந்து கலப்பினமாக உருவாக்கப்பட்ட ஹைப்ரிட் ஆக்சுவலி நல்லா காய்க்கும் சின்ன ரொம்ப ஹைட்டு போகாமல் காய்க்கும் அதுகள் நீங்கள் ரொம்ப டிமாண்டான மலேசியன் கிரீனுக்கு ஈக்குவலான டிமாண்ட் இது அதோட அதிக டிமாண்ட் கூட சொல்லலாம் அதிக நாற்றுகள் கிடைக்கிறதுல இப்போ நல்லா டிமாண்டாக விவசாயத்தை போகிறதுல நல்லா விளையும் நல்லா காய்க்கும் பட் அதெல்லாம் நல்லா மீன்டென் பண்ணணும் இதெல்லாம் கொஞ்சம் நோய் தகவல் வரும் நல்லா மீன்டென் பண்ணால் தான் நல்லா காய்க்கும் ஓகேங்களா சிஓடி டிஇன்டி எல்லாம் வந்து நீங்கள் கையில் எடுக்கிறனாவே கையில் வந்து சரியான உறவு இருக்கணும் சரியான நோய் மேலும் சரியான ஆலோசனை அது மட்டும் நீ கையில் எடணும் இல்லைன்னா வந்து பெரிய மனோச்சு சந்திப்பீங்க நீ எந்த அளவுக்கு நீங்க இதை பராமரிக்கிறீங்களோ அந்த உணவு கொடுக்குறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு திரும்ப அவுட் கொடுக்கும் நம்ம முள்ளத்தானே ஒரு யூடியூபார் இன்னும் அங்க முன்னாடி நிறைய தமிழை ஆடி வச்சுருக்கோம் நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாங்க இதெல்லாமே நாத்து தாங்க எல்லாமே மட்டப்பிரிச்சல பாருங்க சி ஓட்டிலாம் ட்ராஃப்ட் ஓட்டியில் மட்டை பிரிஞ்சு இருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் க்ரீன் இருக்குது சின்ன சைஸில் இருக்குது அப்புறம் வந்து மலேசியன் ஆரஞ்சு இருக்குது அப்புறம் வந்து பார்த்திங்கனா சந்தை இருக்குது ஸ்டீ டிட்டி எல்லாமே வித் டேகோட ப்ராப்பராகவே இருக்குது ஸோ உங்களுக்கு எவ்வளோ நாற்று வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம் நம்ம உள்ள தண்ணி ஒரு ஆர்கானிக்கில் உங்களுக்கு சின்ன நாற்றுலேருந்து இருந்து மிக பெரிய அங்கே பாருங்க பெரிய தென்னை மரம் பாருங்க பதினஞ்சு ரெண்டு இருக்குது இதோட பெருசும் நம்மளோட ஸ்டாக் இருக்கு நீங்கள் எவ்வளோ பெருசு கேட்டாலும் சரி டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சு கவர் தேர்ட்டி இன்ச்சு கவர்ல எத்தனை தனியாக எடுத்து சரி நீங்கள் ஒரு நாற்று கட்டாலும் சரி இல்லை நூறு நாற்று ஐநூறு நாற்று கேட்டாலும் சரி உங்கள் இடத்துக்கு ஒன்று டெலிவரி பண்ண தயாராக இருக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிச்சிடுவோம் மேட்டு டிரான்ஸ்போர்ட்ல நீங்கள் பல்ப் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ரைவேட் வைக்க வச்சு அனுப்பிச்சிருவோம் இல்லை நம்மளே வந்து ப்ளானேஷன் பண்ணி தர சொல்ல சொல்லி சொன்னால் நாமளே வந்து இடத்த பார்த்து ஆலோசனை வழங்கி தேவையான இயற்கை பொருளாக வாங்கி நம்மளே ப்ராப்பராக பிளானேஷன் பண்ணி கொடுக்குறோம் பிளான்ஷன் பண்ணி கொடுத்து மட்டும் இல்லாமல் அது அறுவடைக்கு வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸு ப்ளஸ் வந்து தேவையான மெனியூஸ் அதாவது இயற்கை பொருட்கள் அழகாக வழங்குகிறோம் உங்களுக்கு விலை குறைவாக இருக்குதுன்னு மட்டும் இருக்கும் தரமாக ரிசல்ட்டு பக்கம் இருக்கும் நீங்கள் வந்து நம்மளை சிறப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தரமான நாற்றுகள் கிடைக்கும் தேவைப்படுற நாற்றுகள் ஸ்க்ரீன்க்கு நம்பர் கால் பண்ணுங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும் நன்றி வணக்கம்